ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து நம்ம கிட்ட அப்புறம் பாத்தீங்கன்னா இது முழுக்க முழுக்க வந்து நம்ம வந்து கருங்காலி தூள்ல தாங்க இது தயாரிக்கிறோம். கருங்காலி தூள் பாத்தீங்கன்னா நமக்கு வந்து பிள்ளையார் சிலை, முருகர் சிலை, அதுக்கப்புறம் இந்த லட்சுமி சிலை இதெல்லாம் செதுக்குறாங்க பாத்தீங்களா, அந்த தூள் எடுத்து தான் வந்து நம்ம இது தயாரிச்சுட்டு இருக்கோம். இது வந்து நீங்க வீட்டுல ஏத்துனீங்கன்னா விளக்கேற்றும் போது ஒரு கப்பு சாம்பிராணி ஏத்தினா கூட நம்ம மனசுல என்ன நினைக்கிறீங்களோ அதை நினைச்சிட்டு நீங்க ஏத்தினா கண்டிப்பா உங்க வீட்டுல நல்ல ரிசல்ட் கிடைக்கும். எந்த ஒரு சண்டை, எந்த ஒரு கஷ்டமும் இருக்காது. நீங்க வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. அப்புறம் வந்து உங்களுக்கு வேணும்னா எங்க நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீன்ல போற, நீங்க ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க, உங்களுக்கு கேட்டுக்கலாம். நீங்க எங்க இருந்தாலும் உங்களுக்கு கொரியர் போட்டு வரோம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து கப்பு சாம்பிராணி பாத்தீங்கன்னா 80 ரூபாங்க ஒரு பாக்கெட்டு. தூய சாம்பிராணி பாத்தீங்கன்னா 120 ரூபா ஒரு பாக்கெட்டு. இது வந்து பாத்தீங்கன்னா பால் சாம்பிராணி. பால் சாம்பிராணி பாத்தீங்கன்னா நம்ம குழந்தைங்களுக்கு யூஸ் பண்றது, பிளஸ் நம்மளும் யூஸ் பண்ணிக்கலாம். தலைவலி எதுவும் சைடு எஃபெக்ட் வராது. இது வந்து பாத்தீங்கன்னா 30 ரூபாய். நமக்கு இது ஒண்டி இல்லைங்க, ரோஸ் மாதிரியே இருக்கு. ரோஸ் மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஹேருக்கு நம்ம யூஸ் பண்றது, எந்த ஒரு சைடு எஃபெக்டும் வராது, நல்லா இருக்கும். ஏன் கூட தினைக்க கூட யூஸ் பண்ணலாம், எந்த ஒரு பிரச்சனை.